ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி சப்பாத்திக்கு தொட்டுக்கிற மாதிரி ஒரு கிரேவி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வெந்தயக்கீரையை வச்சு செஞ்சுருக்கேன். இது டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லதுங்க. சுகர் லெவலில் கண்ட்ரோல் பண்ணும், உடல் உஷ்ணத்தையும் கம்மி பண்ணும். அதே மாதிரி மலச்சிக்கல் இருக்கவங்க கூட இதை எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லதுங்க. இது செய்யறதும் ரொம்பவே தான் சுலபம். வாங்க இப்போ இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதை செய்யறதுக்கு ஒரு குக்கரில் ஒரு 1/4 கப்பு போல் கடலை பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் பெருங்காயம் சேர்த்து இது ஒரு 3 விசில் விட்டு ஸ்டீம் அடங்கட்டும். அது வரைக்கும் விட்டுடலாம். அதுக்குள்ளே நம்ம கீரை தேவையான பொருட்களை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் 2 கட்டு அளவுக்கு வெந்தயக்கீரை எடுத்திருக்கேங்க. இதில் இந்த வேர் பகுதியை மட்டும் நம்ம கட் பண்ணிடணும். அது கயிறு கட்டியிருக்கு இல்லைங்களா, அந்த கயிறோட இருக்கும்போதே அந்த வேர் பகுதியை நம்ம கட் பண்ணிக்கலாம். கயிறை கட் பண்ணிட்டோம்னா இதை கட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாயிடும். அதனால இப்படியே இப்போ ஈஸியாக கட் பண்ணிக்கலாம். இதுக்குள்ளே நிறைய மணலும் வெந்தயத்தோட தோலும் இருக்கும். அதனால நல்லா வாஷ் பண்ணிக்கணும். ஒரு 3-4 முறை இந்த அழுக்கு இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் போகிறது அளவுக்கு நல்லா வாஷ் பண்ணி தண்ணி வடிச்சிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நல்லா ஃபைனாக கட் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் பெருசாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சீக்கிரமே வெந்து கிடச்சிரும். இந்த அளவுக்கு கட் பண்ணிக்கலாம். மீதி கீரையும் நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். இப்போ அதுக்குள்ளே பருப்பு வெந்திருக்கு. இந்த அளவுக்கு பருப்பு நல்லா வெந்தால் கரெக்டாக இருக்கும். ரொம்ப குழையவும் கூடாது, அதே நேரத்தில் நெத்தாகவும் இருக்கக்கூடாது. இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/2 டீஸ்பூன் சீரகம். சீரகம் கொஞ்சம் கூட சேர்த்தாவும் டேஸ்ட்டும் நல்லா தாங்க இருக்கும். ஒரு 5-6 பல் பூண்டு நல்லா தோல் நீக்கிட்டு பொடியாக அரிஞ்சு சேர்த்துக்கோங்க. 2 பழுத்த தக்காளி பொடியாக அரிஞ்சு சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நான் வந்து காஷ்மீரி மிளகாய்த்தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். 3/4 டீஸ்பூன் மிளகாய்த்தூளும் 1¼ டீஸ்பூன் நான் தனியாத்தூளும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு வேக வச்ச கடலைப்பருப்பை சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துட்டு கீரையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. தேவையான அளவு ஒரு 1/2 கப்பு போல் தண்ணி சேர்த்தா போதும். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 15 நிமிஷம் வேக வச்சிங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. இது செய்யறதும் ரொம்ப ஈஸி தான், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.